ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் சீ. ஜெ. சுபரஞ்ஜனி. எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜிபி பப்ளிக் பள்ளியில் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளில் 63ஆம் அதிகாரமான இடுக்கண் அழியாமை என்ற அதிகாரத்தில் உள்ள 10 திருக்குறளை சொல்லப் போகிறேன். இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்துவது அஃதொப்பது இல். வெள்ளத்து அனைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ளே கெடும். இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பைக்கு இடும்பை படாதவர். மடுத்தவாய் எல்லாம் பகடனான் உற்ற இடுக்கண் இடர்பாடு உடைத்து. அடிக்கு வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கண் படும். அற்றேமென்று அல்லல் படுபவோ பெற்றேமென்று ஓம்புதல் தேற்றாதவர். இலக்கம் உடம்பு இடும்பைக்கு என்று கலக்கத்தைக் கையாரக் கொள்ளாதாம் மேல். இன்பம் விழையான் இடும்பை இயல்பென்பான் துன்பம் உறுதல் இலன். இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன். இன்னாமை இன்பம் எனக் கொளின் ஆகும்தன் ஒன்னார் விழையும் சிறப்பு. ஓம் சக்தி. நன்றி.